Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாளை பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு வார பௌர்ணமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம் ஆனி மாதத்தில் வரும் குரு வார பௌர்ணமி. வியாழக்கிழமையோடு இந்த பௌர்ணமி திதி வந்திருப்பது அதிசிறப்பு. இந்த நாளில் பூராட நட்சத்திரமும் இருக்கிறது. இந்த பௌர்ணமி திதி என்று குலதெய்வ வழிபாடு செய்வது, ஊர் மாரியம்மன் கோவில் அல்லது வேறு ஏதாவது அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது குடும்பத்திற்கு சுபிட்சத்தை தரும். குடும்பத்தில் இருக்கும் சுபகாரிய தடைகள் விலகும். அம்மனுடைய அருளாசியை முழுமையாக பெற்று தரும். அதே போல இந்த பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடும் செய்யலாம், மிக மிக நல்லது. நாளைய தினம் செய்ய வேண்டிய இரண்டு அற்புதமான வழிபாடுகளை பற்றி தான் இப்போது நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று அம்மன் வழிபாடு, இன்னொன்று சிவன் வழிபாடு. இப்போது அம்மன் வழிபாட்டை பார்த்து விடுவோம். வீட்டின் அருகில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு நாளை மாலை நேரத்தில் செல்ல வேண்டும். எந்த அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த அம்மனுக்கு வாசம் நிறைந்த மல்லிகை பூ வாங்கி கொடுக்கலாம். இல்லை என்றால் செவ்வரளி புஷ்பங்களை வாங்கி கொடுத்து தேங்காய் உடைத்து உங்களுடைய குடும்பத்தின் பெயரில் அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். முடிந்தால் மஞ்சள் குங்குமம் அந்த அம்மன் கோவிலுக்கு வாங்கி தானமாக கொடுக்கலாம். இதெல்லாம் வழக்கமாக நாம் செய்யும் வழிபாடுதான். நாளை வியாழக்கிழமை சேர்ந்து வந்திருக்கும் பௌர்ணமி நாளில் பூராட நட்சத்திரமும் சேர்ந்திருப்பதால் அம்மனுக்கு மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலனை கொடுக்கும். உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களுடைய கோரிக்கையை அம்பாளிடம் வைத்து இந்த மாவிளக்கு ஏற்றி மனம் உருகி அம்பாளை வழிபட உங்களுடைய வேண்டுதல் அடுத்த பௌர்ணமி திதி வருவதற்குள் பலிக்கும் என்பதுதான் நம்பிக்கை. இந்த அதிசக்தி வாய்ந்த நாளை யாரும் தவறவிடாதீங்க. கோவிலுக்கு போய் மாவிளக்கு போடக்கூடிய சூழ்நிலை அமையவில்லை என்றாலும் கவலைப்பட வேண்டாம். வீட்டிலேயே அந்த அம்மனை நினைத்து பூஜை அறையிலும் நாளைய தினம் இந்த மாவிளக்கை போடலாம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து பௌர்ணமி என்றாலே நம் நினைவுக்கு வருவது அண்ணாமலையார் கிரிவலம். வாய்ப்பு உள்ளவர்கள் நாளைய தினம் கிரிவலம் செல்லலாம். நாளைய தினம் திருவண்ணாமலைக்கு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைத்தாலே அது பெரும் அற்புதம். அதுவும் அந்த கோவிலுக்கு கிரிவலத்திற்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்கள் கையால் நீர்மோர் தானம் கொடுத்தால் உங்களுடைய உங்களுடைய பல ஜென்ம பாவங்கள் தீரும் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவண்ணாமலையெல்லாம் எங்களால் செல்ல முடியாது. இதற்கு வாய்ப்பில்லை என்றால் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு சிவன் கோவிலில் பௌர்ணமி நாளில் நீர்மோர் தானம் கொடுக்கலாம். நாளைய தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த பௌர்ணமி நாளில் சிவன் கோவிலில் நின்று நீர்மோர் தானம் கொடுத்தால் புண்ணியம் சேரும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.